10ஆம் வகுப்பு கணிதம் பாடம் 8 புள்ளியியலும் நிகழ்தகவும். பயிற்சி 8.1ல் 14வது கணக்கு. 100 மாணவர்கள் கொண்ட ஒரு குழுவில் அவர்கள் எடுத்த மதிப்பெண்களின் சராசரி மற்றும் திட்ட விலக்கமானது முறையே 60 மற்றும் 15 ஆகும். பின்னர் 45 மற்றும் 72 என்ற இரு மதிப்பெண்களுக்கு பதிலாக முறையே 40 மற்றும் 27 என்று தவறாக பதிவு செய்யப்பட்டது என தெரிய வந்தது. அவற்றை சரி செய்தால் கிடைக்கப்பெறும் புதிய தரவின் சராசரியையும் திட்ட விலக்கத்தையும் காண்க. நம்ம தப்பாக ரெண்டு டேட்டாவை என்டர் பண்ணி நம்ம சராசரி திட்ட விலக்கம் கண்டுபிடிச்சிட்டோம். என்னமே நான் என்ன பண்ண போகிறேன்னா, தப்பானதை சரி செஞ்சு சரியான டேட்டாவை கொடுத்து புதிய சரியான திட்ட விலக்கமும் சரியான சராசரியையும் கண்டுபிடிக்க போகிறோம். சரியாம்மா? மாணவர் எண்ணிக்கை 100 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ n equal to 100. தவறான சராசரி எக்ஸ் பார் ஈக்குவல் டு 60. தவறான திட்ட விலக்கம் சிக்மா ஈக்குவல் டு 15. உனக்கு சராசரி எக்ஸ் பாரோட ஃபார்முலா தெரியும், சமேசன் எக்ஸ் வகுத்தல் என். இதான் சராசரியோட ஃபார்முலா. உனக்கு சராசரி எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 60 ஈக்குவல் டு சமேசன் எக்ஸ் வகுத்தல் 100. அப்போ தவறான சமேசன் எக்ஸ் ஈக்குவல் டு 60 100ஆல் பெருக்குனா உனக்கு என்ன கிடைக்கும்? 6000. நமக்கு சரியான சமேசன் எக்ஸ் வேணும்னா தப்பானதை கழிக்கணும், சரியானதை கூட்டணும். சரியா? எனவே சரியான sigma summation X equal to 6000 plus 45 minus 40 plus 72 minus 27. உனக்கு சுருக்குனா எப்படி கிடைக்குதுன்னா 6000 ப்ளஸ் 5 ப்ளஸ் 45 ஈக்குவல் டு 6050. சரியான சராசரி எக்ஸ் பார் ஈக்குவல் டு, இப்போ சரியான சமேசன் எக்ஸு பிரதியிட்டா 6050 வகுத்தல் 100. அப்போ இரு தசமஸ்தானத்தில் புள்ளி வச்சேன்னா உனக்கு என்ன கிடைக்கும்? 60.5. 100ஆல் வகுத்தா உனக்கு என்ன கிடைக்குதுமா? 60.5. இதுதான் உனக்கு சரியான சராசரி. சரியா? இனிமேல் நான் என்ன பண்ண போகிறேன்? சரியான திட்ட விலக்கம் கண்டுபிடிக்க போகிறேன். தவறான திட்ட விலக்கம் கொடுத்துருக்காங்க. தவறான திட்ட விலக்கம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 15. அப்போது திட்ட விலக்கத்தோட ஃபார்முலா என்ன?
Root of sigma x square by n minus summation x வகுத்தல் என் the whole square. இதில் நீ என்ன பண்ணுறீங்கன்னா, தவறான திட்ட விலக்கத்தை பிரதியிடு. திட்ட விலக்கத்துக்கு பதிலாக தவறான சராசரியையும் பிரதியிடு. அப்போ உனக்கு என்ன கிடைக்குது? 15 equal to root of summation x square வகுத்தல் 100 மைனஸ் 60 ஸ்கொயர். சரியா? சராசரி எவ்வளவு? 60-ஐ நான் பிரதியிட்டிருக்கேன். தவறான சராசரி பிரதியிட்டிருக்கேன். இப்போ என்ன பண்ணுறேன்? ரூட் எடுக்கணும்னா இருபுறமும் வர்க்கப்படுத்துவோம். 15 into 15 225 equal to root cancel ஆயிரும். சமேசன் எக்ஸ் ஸ்கொயர் வகுத்தல் 100 மைனஸ் 60 ஸ்கொயர். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, சமேசன் எக்ஸ் ஸ்கொயர் வகுத்தல் 100 மைனஸ் 60 இன்ட்டு 60 என்னது? 3600 கிடைக்குது. சரியா? எனக்கு என்ன தேவை? சமேசன் எக்ஸ் ஸ்கொயர் தான் தேவை. அப்போ அந்த டேமை மட்டும் தனியாக வச்சுக்க. சமேசன் எக்ஸ் ஸ்கொயர் வகுத்தல் 100 ஈக்குவல் டு 225 ப்ளஸ் 3600 ஈக்குவல் டு 3825. எனவே தவறான summation x square equal to 3825 into 100. எனக்கு சமேசன் எக்ஸ் ஸ்கொயரை மட்டும் வச்சுக்க. அப்போ வகுத்துக்கிட்டு இருக்க 100 என்ன செய்யும்? அடுத்த பக்கம் பெருக்கும். 100ஆல் பெருக்குனா உனக்கு என்ன கிடைக்குது? 3,82,500 கிடைக்குது. சரியாப்பா? இப்போ நான் சரியான சமேசன் எக்ஸ் ஸ்கொயர் வேணும். அப்போ தப்பானதை ஸ்கொயர் பண்ணி கழிக்கணும், சரியானதை ஸ்கொயர் பண்ணி கூட்ட போகிறோம். சரியான டேட்டாவை ஸ்கொயர் பண்ணி என்ன செய்ய போகிறோம்? கூட்ட போகிறோம். தப்பான டேட்டாவை ஸ்கொயர் பண்ணி கழிக்க போகிறோம். எனவே சரியான summation x square equal to 3,82,500 plus 45 square plus 72 square minus 40 square minus 27 square equal to, இப்போ சிம்பிளிஃபை பண்ணால் உனக்கு என்ன கிடைக்குது? 3,82,500 ப்ளஸ் 2025 ப்ளஸ் 5184 மைனஸ் 1600 மைனஸ் 729. இன்னும் சுருக்கிட்டு வந்தால் ப்ளஸ் எல்லாம் தனியாக ஆட் பண்ணிக்க, மைனஸ் எல்லாம் தனியாக ஆட் பண்ணிக்க. உனக்கு என்ன கிடைக்குது? 3,89,709 மைனஸ் 2329. இப்போ உனக்கு சப்ட்ராக்ட் பண்ண என்ன கிடைக்குது? 3,87,380. இதுதான் சரியான சமேசன் எக்ஸ் ஸ்கொயர்.
எனவே சரியான திட்ட விலக்கம் கண்டுபிடிக்க போகிறோம். அந்த திட்ட விலக்கத்துக்குள்ள ஃபார்முலாவில் நான் சரியான மதிப்பை பிரதியிடுறேன். திட்ட விலக்கம் ஃபார்முலா உனக்கு என்ன தெரியும்? Sigma equal to root of summation x square வகுத்தல் n minus summation x by n the whole square equal to root of 3,87,380 divided by 100 minus சரியான சராசரி எவ்வளவுமா? 60.5. அதுக்கு ஸ்கொயர் பண்ணிக்கோ. எனவே சரியான sigma equal to root of 3873.8 minus 3660.25. இப்போ கழிச்சா உனக்கு என்ன கிடைக்குது? ரூட் ஆஃப் 213.55. இதுக்கு நீ வர்க்க மூலம் கண்டுபிடிச்சா உன்னோட ஆன்சர் 14.613. இதை நான் அப்ராக்சிமேட்லாக எழுதுனேன்னா இரு தசம திருத்தத்தில் எழுதும்போது மூணாவது நம்பரை பாரு, 3 3 வந்து 5-ஐ விட குறை, அப்படிதானப்பா? அதனால் என்ன செஞ்சிடுறேன், அப்படி எழுதிடுறேன் 14.61. சரியான சராசரி ஈக்குவல் டு 60.5, சரியான திட்ட விலக்கம் equal to 14.61. This is your answer.